எனக்கு ஒரு உரிமை இருக்கு, அதை நான் குரலாகவும் சொல்லலாம், அது கீதம் பாட்டாகவும் பாடலாம். எல்லாரும் கேட்ச் பண்ணிருப்பீங்க. உரிமை கீதம் இயக்குனர் R V உதயகுமார், திரைப்படக் கல்லூரி மாணவர். அவருடைய முதல் படம். அவர் சினி ஃபீல்டுக்கு வந்தது அவர் சூப்பராக நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. உங்களுக்காக நமக்காக இந்த விஷயம் மறுபடியும் பதிவு பண்ணுறேன். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வராரு வாத்தியார், மக்கள் தலைவர். அவரை பார்க்க தான் முதல்ல வராரு. அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கணுன்றதுக்காக வரும்பொழுது அவரை பார்க்க போகும்போது ஒரு வியப்பு ஏற்பட்டுச்சு அவருக்கு. அந்த அளவுக்கு சந்தோஷமா அந்த விஷயத்தை அவ்வளோ டைரக்டர் எப்படி சொல்லுவார் எக்ஸ்பிரஷனோட, அவர் பிரமிப்போட அந்த முதல் முறை அவர் டிராவல் பண்ண விஷயம் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. முடிஞ்சால் அந்த பேட்டி எடுத்து பார்த்துக்கோங்க, தகவல் இருக்கு. அவர் சொன்னதுதான். போறாரு, பார்க்குறாரு, அந்த தகதகதான தேஜஸ் அப்படி நின்ன உடனே அவரால் பேசவே முடியல, அப்படியே லைன்ல நிற்கிறாரு. அவருக்கு சிபாரிசு அந்த மாதிரி ஒரு பரிந்துரை பண்றாங்க இல்லையா, அவரு அவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல் மேன். அவருடைய விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் யாருன்னு, அவருடைய ரெஃபரன்ஸ் தான். வந்து பார்த்தோன்னே அப்படியா ரொம்ப சந்தோஷம், என்ன படிக்கிற எல்லாம் விசாரிச்சுட்டு என்ன வேணும்னு சொன்னேன். இந்த மாதிரி நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல சேரணுமா அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கான்வர்சேஷன் போன மாதிரி. அப்புறம் இல்லை எனக்கு ஒரு டைரக்டராக வரணும், நடிப்பு கற்றுக்கணும், இயக்கத்தை கற்றுக்கணும், நடிப்பு பயிற்சி அந்த கல்லூரியில் படித்தேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் அப்பயே ஒரு பாராட்டு வாங்கிட்டு அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல சேர்ந்திருக்காரு. அப்படிதான் அந்த தகவல் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள், அவருடைய முயற்சி, விடாமுயற்சி, தொடர்ந்து சினிமாவுக்கு தன்னை தனிச்சா தெரியணும், மற்ற படங்களோட தான் பண்ற படம் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கணும், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கதை புதுசாக ஒரு பண்ணி அப்படி ஒரு படம் ரெடி வந்து தான் உரிமை கீதம். முதல் படத்தையே அவர் ரிஸ்க் எடுத்து ஒரு கதையை பண்ணும்போது ரெண்டு இயக்குனர் ரெண்டு ஹீரோவை கரெக்டாக இயக்குறாரு. அதுவும் பெரிய பெரிய இடம், ரெண்டு பேருமே வாரிசு நடிகர்கள். நடிகர் திலகம் கதையின் நாயகன் ஒருத்தர் வந்து இளைய திலகம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாரிசு இளைய திலகம் பிரபு அவர்கள். இன்னொரு வாரிசு வந்து முத்துராமன் the best. அவருக்கு எந்த பட்டம் கொடுத்தாலும் அது ஒரு பட்டத்துக்கு தான் பெருமை. அந்த மாதிரி எல்லாமே கலந்த நடிகர், நகைச்சுவை, வில்லன், ஆலினால் அப்படின்ற மாதிரி ஒரு கிரிக்கெட் டீம்ல ஒரு ஆல்ரவுண்டர் வருவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சினிமால அவருக்குன்னு ஒரு தனி இடம். பக்தி படம், அந்த ராஜபரம்பரை, அந்த அரசாங்க ஒரு மன்னர் காலத்து படம் எல்லாமே சொல்லலாம். வில்லனாவும் நடிச்சிருக்காரு, எல்லாமே சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முத்துராமன் சார் அவருடைய மகன் இளைய நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் வச்சு ஒரு இயக்குறாரு ஃபர்ஸ்ட் படத்தை. எப்படி அது அந்த ஒரு தகவலே அப்போ வந்து ரொம்ப வலைதளங்கள் இப்போ கம்மி, அப்போ வெறும் நாளேடுகள், வாரதேடுகள், சினிமா சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், இதுலலாம் சின்ன சின்ன நியூஸ் தான் ஒரு பெருசாக வராது. எல்லாரும் எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான், ஆனால் சினிமாவில் கொஞ்சம் ஆர்வத்தால் நானும் கொஞ்சம் அதெல்லாம் சரி சரி கொஞ்சம் கொஞ்சமாக ஜெமினி சினிமா முக்கியமாக அந்த மாதிரி புத்தகங்கள் இன்னும் நிறைய இருக்குது சினிமா புக், அது தனியாக ஒன்று பேசுவோம். அந்த மாதிரி புத்தகங்கள் அந்த மாதிரி நியூஸ் வரும்போது ரொம்ப ஆர்வமாக படிப்பேன். ஃபர்ஸ்ட் படம் இது எப்படி இருக்கும், சாங்ஸ் வந்து அப்போ கேசட் வழியில் முதல் முதல் பாட்டு எல்லாமே இட்டு, அதுலேயும் இந்த பாட்டு வந்து டான்ஸ் அந்த மியூசிக் வித்தியாசமாக அந்த கலைக்கு வரும். பொன்மானே நில்லடி அந்த ஹம்மிங் மனோஜ் அவர்கள் எல்லா பாட்டும் உதயகுமார் சார் தான் எழுதியிருக்காரு. சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த பாட்டு வந்து ரெண்டு கலர் கலராக அந்த ஒரு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பல்லவி ஜோடி கார்த்திக் சாருக்கு.
இளையதங்க பிரபு இருக்கு ரஞ்சனி, அழகான ரஞ்சனி. அவங்க தான் கேரக்டர் வந்து கொஞ்சமா வந்தாலும் படத்துல ஒரு டாக்டர் கதாபாத்திரம் அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. அவங்களும் ஒரு பாட்டு, மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம், அந்த ஹம்மிங்கு கூட ஒரு லேடிஸ் வாய்ஸ், எஸ்பிபி சார் பாடின ஸ்டைலு, ஆஸ் யூஷுவல் பாடுமில்லா பால் அவர்கள் சொல்லணுமா, தன்னுடைய மொத்த திறமையும் அதில் கொடுத்துருப்பாரு. அந்த அவர் சென்டிமெண்ட் அப்பயே அவங்க ஒன்று சேர்ற மாதிரி உதயகுமார் சார், எஸ்பிபி சார் இவங்க பாட்டெல்லாம் எடுத்தீங்கன்னா உரிமை கீதத்துல இருந்து இப்போ ஒரு இயக்க படம் இருக்கு இல்லையா, இதுல வரலுமே பாத்தீங்கன்னா எஸ்பிபி சார் ஒரு பாட்டு தனித்துவமா தெரியும். சின்ன கவுண்டர் படம் சொல்லலாம், முத்து மணி மாலை எத்தனை புகழ் மாலை சுட்டினாலும் ஈடாகாது. அப்படி ஒரு இவங்க ரெண்டு பேரும் ஜோடி. இந்த குரலுக்கு ஏற்ற வரிகள் அப்படி கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி உதயகுமார் சார் பாட்டு குரல் வரிகளை அவர் பாடினது அந்த அந்த ஒரு சந்தோஷமா சொல்றேன். இந்த ரெண்டு பாட்டு அமைஞ்ச படம் உரிமை கீதம். அது போக படத்துல இன்னொரு பாட்டு இருக்கு, சந்த கடை பக்கத்துல சாயா கடையில டொண்டடாங் டொண்டடாங் டொண்டடாங். நல்லா ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் சீன் முக்கியமா போகும். அதுக்குள்ள ஒரு பாட்டு வரும். அந்த படத்துல ஒரு லைன், பாட்டுல ஒரு லைன், படத்தோட டைட்டில் அதில் இடம் பெற்றிருக்கும், உரிமை கீதம் அப்படின்ற மாதிரி. இப்படி எல்லாம் அமைஞ்ச படம் தான் உரிமை கீதம். ஓகே, இப்ப கதைக்கு வருவோம். ஓப்பனிங் சீனு சூப்பரா இருக்கும், பிரம்மாண்டம். முக்கியமா அதுல வந்து ஜி சீனிவாசன் சார் நிறைய ஏற்கனவே புதிய வார்ப்புகள் படம் சுருக்கமா சொல்லியிருக்கோம். முக்கியமா பெண்மணி ஒரு கண்மணி சொல்லியிருக்கோம். ஒரு அப்பாவி ஏழை, ஒரு மிடில் கிளாஸ், ஒரு கதை நாயகியோட அப்பாவை நடிச்சிருப்ப எப்படி தன் முகத்தை வச்சிருக்கணுமோ அந்த மாதிரி அவரு இந்த படத்துல ஒரு வில்லன் தெரியாம ஒரு போலி முகமூடி போட்டு ஒரு அரசியல் கூடவே ஒரு பெரிய தலைவரோட இருந்துட்டு சதி பண்ற மாதிரி அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருப்பாரு அவரு. அப்புறம் வந்து கண்ணன் சார், அவருக்கு தனி பேர் இருக்கு. அவர் சீனியர் நடிகர் தான். அவருடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குதுல. ஓப்பனிங் சீனும் ஒரு பிரம்மாண்ட மீட்டிங்ல ஆரம்பிக்கும். அவர் வாழ்த்துவாங்க. பூமிநாதன் கதாபாத்திரம் சாருஹாசன் சார், கார்த்திக் சார் கதாபாத்திரோட அப்பா கேரக்டர், ஒரு அரசியல் பிரபலம் தலைவர், அடுத்த லெவலுக்கு வர போறாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடக்கும். இந்த இந்த அவரை பத்தி பெருமைகள் டைலாக் போயிட்டு இருக்கும். ஒருத்தர் ட்ரெஸ் மாட்டுவாரு, கன் எடுப்பாரு, அதுல வந்து புல்லட் அந்த குண்டுகளை ஃபில் பண்ணிட்டு ரெடி ஆகிட்ட மாதிரி ஒரு ஷூட்டிங் நடக்கும். எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண வருவாங்க. நான் இந்த கொலை செய்யல கொலை செய்யலன்னு நான் சொல்ல சொல்லுவாரு. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீ தான் கொலைகாரன் முடிவு பண்ணி அவரை சேசிங்ல போவோம். இந்த பக்கம் இவரு கார்த்திக் சார் வந்து தனியா, அவர் அரசியல் தலைவரோட பையன், ஆனா வந்து அரசியல் சார்பற்ற ஒரு தனியா ஒரு விஷயம், இன்வெஸ்டிகேஷன் சூப்பரியம் அந்த ஒரு இலாக்கா பண்ணிட்டு பண்ற மாதிரி அந்த ஒரு காமெடியில் தான் பல்லவி கேரக்டர் உள்ள வந்து அவங்களுக்குள்ள ஒரு லவ் ஸ்டார்ட் ஆகி அது ஜாலியா போகும். இப்போ கொலை பண்ணியாச்சு, பையனுக்கு எப்படி இருக்கும் அந்த கோவம், எங்க அப்பாவை கொலை பண்ணணும் நான் தனியா பிடிக்கணும், இவரு இப்ப தனியா பிரபு தியாக ஒரு பேர், அதை தேடி போற மாதிரி கேரக்டர். இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற சீன் சூப்பரா இருக்கும். போலீஸ்காரர் பிடிக்க வரும்போது இவர் பிடிச்சி கொலை பழி வாங்க வரும்போது எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் நான் ஒரு உண்மையை சொல்றேன், அப்புறம் நீ வந்து என்ன என்ன வேணா பண்ணிக்கணும் போது இவர் பிளாஷ்பேக் ஆரம்பிக்கும். என்னன்னா, படித்து பட்டம் பெற்ற வேலையில்லா பட்டதாரி, வேலை இல்லை, வீட்டில் பிரச்சனை, எக்கச்சக்க பிரச்சனை, வறுமை எக்கச்சக்கமா ஓடும். அப்போ ஒரு விஷயம் ஒரு தேடி வரும், வேற வழியெல்லாம் ஒத்துப்பாரு. இதை நீ ஒன்றும் பண்ண வேணா, இப்படி செஞ்சா போதும் இவ்வளவு பணம் கிடைக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருப்பாங்க. என்னன்னா, நீ துப்பாக்கி வச்சு ட்ரிக்கரை மட்டும் அமுக்கு, அவ்வளவுதான். நான் ஆனா கொலை செய்யல, ஆனா இதை நம்ப மாட்டாங்க, பக்கா பிளான் பண்ணி தான் நான் மாட்ட வச்சிருக்காங்க. அது யாருன்னா அவங்க கூட இருக்கிற ஒருத்தர் தான். அவருக்கு ஜி சீனிவாசன் அந்த கதாபாத்திரத்தை தேடி தான் வில்லன். அதை நோக்கி இவங்க ரெண்டு பேரும் டிராவல் ஆவாங்க.
தொடர்ந்து இவங்க சக்சஸ் ஆக ஆக அந்த கேரக்டர்லாம் கொல்லப்படுவாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜனகராஜ் சார்லாம் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பார். பிரபு சார் ஃப்ரெண்டாக வருவார். ஒரு ஃபைட் சீன் ஒரு காட்டில் நடக்கிற மாதிரி வரும். அயன் பாக்ஸில் ஒரு அவ்வளோ குடும்பம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்போல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்தது. சினிமா இருந்தாலும் ரொம்ப பெயினாக இருந்தது. இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா, வில்லனுக்கு அப்படி தான் பண்ணுவானுங்கன்னு ஒரு கிளியராக விட கிடைச்ச பிறகு ஓகே ஜஸ்ட் லைக் that படம் தானே அப்படின்னு ஒரு சின்ன ஆறுதல். ஆனால் ஜனங்க கிராமத்துலலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அப்போல்லாம் கிராமத்துலலாம் வீடியோ டெக்குன்னு ஒரு விஷயம் ஃபார்மாக போயிட்டு இருந்தது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கிண்டலாக சொல்லுவாங்க, கல்யாணம்லாம் வீடியோ, கருமாதினாலும் வீடியோ, அதில் சினிமா தான் போடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. இதில் நிறைய பேர் சம்பாரிச்சாங்க. அப்படி ஒரு படம் ஒரு 5 படம் 4 படம் 3 படம் போடும்பொழுது 5 படம் ரொம்ப கம்மி, 2 நாளாக போடுவாங்க. 3 படமாக போடும்போது அதில் ஒரு படம் உரிமை கீதம் கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இந்த படத்துக்கு இருக்கு. அப்படி பார்க்கும்போது கரெக்டாக படம் முடியும், பொழுது விடியும், அந்த கிளைமேக்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கிளைமேக்ஸ் முக்கியமாக பரபரப்பாக இருக்கும். இன்வெஸ்டிகேஷன்லாம் முடியும், எல்லாம் முடிஞ்சுன்னா வில்லனுக்கு போகிறது. தொடர்ந்து வில்லன் தான் ஜெயிப்பான் படத்தில். ஹீரோ ஜெயிக்க மாட்டாரு, கூட வந்து 2 ஹீரோ ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அட்டாக் அந்த அளவுக்கு தலைமை சொல்ல வில்லனுக்கு பவர் கொடுத்து காட்டுருவாங்க. லைனாக கார் நிற்கும், கார் மேலே அவரு, கார் கீழே இவரு, 2 பேரும் சேஸ் பண்ணி போவாங்க. வேற வழியே இல்லாமல் மனித வெடிகுண்டா மாதிரி தான் பிரபு கதாபாத்திரம் வந்து வில்லனை கொலை பண்ற மாதிரி சீன் முடியும். படம் நிறைவடையும். நம்ம மனசுல இப்படி ஒரு படம் பார்த்தோமே, மறுபடியும் போய் பார்க்கணும், இப்படி ரிப்பீட் ஆடியன்ஸும் அந்த படம் உரிமை கீதம். ஃபிளாஷ்பேக் 1988 ஏப்ரல் தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆச்சு. 36 வருஷம்.